தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இந்த நாடி நரம்பெல்லாம் ரத்தம் பாய்ச்சுற இந்த வரிகளை எழுதுனது யார் தெரியும்ல? யாரு யார் எழுதுனா? விஜயகாந்த் சார் சொன்னாரு. ஆனா நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த மேகனூர்ல பிறந்த நாமக்கல் கவிஞர் திரு ராமலிங்கம் பிள்ளைதான் அவர்கள் தான். அடுத்து.
நாமக்கல்லில் விஜய் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பேசி கொண்டிருக்கும் போது பேனர் சரிந்து விழுந்த ஒரு காட்சி தான் இதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது இந்த வீடியோவை திமுகவினுடைய IT wing வெகு வே வேகமாக பரப்பி கொண்டிருக்கிறது ஐடி சமூக வலைதளங்களில். இதை கேட்பதற்கு ஒரு தகுதி வேணாமடா கேன பயலுலா என்று பதிவிட்டு தவெக தொண்டர்கள் இந்த வீடியோவை பதிவிட்டு இருக்கிறார்கள் சமூக வலைதளங்களில். உதயநிதி கட்டவுட் நடு ரோட்டில் சரிந்து விழுந்த இந்த காட்சியை பதிவிட்டு அல்ட்ராசிட்டி செய்து வருகின்றனர் தவெக தொண்டர்கள். இரநூறு ரூபாய்க்கு மாரடிக்கும் கொத்தடிமை கூட்டத்துக்கே இவ்வளோ அதப்புனா ஒட்டுமொத்த விஜய் ரசிகர்களும் நாங்கள் ஐடி விங்கடா என்று சமூக வலைதளங்களில் அல்ட்ராசிட்டி செய்து வருகின்றனர் தவெக தொண்டர்கள்.